العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا يغفر الذنوب إلا أنت يا حي يا قيوم استغيث برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. وعنت الوجوه للحي القيوم يا حي يا قيوم استغيث برحمتك يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا أول الأولين ويا آخر الآخرين يا ذا القوة المتين ويا راحم المساكين. யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இரவிலோ பகலிலே செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ரகசியமா பரகசியமா செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கூட்டாக தனியாக செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் கண்களால் பார்த்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் காதுகளால் கேட்ட பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் கரங்களால் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் உள்ளங்களால் நினைத்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் கால்களால் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் உடல் உறுப்புகள் அனைத்தினால் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாய் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து பாவம் செய்து உள்ளம் கருகி விட்டது யா அல்லாஹ், இருள் சூழ்ந்து கொண்டது யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் உள்ளத்தை உன்னை நூரை கொண்டு ஒளிமயமாக்குவாயாக யா அல்லாஹ். யா ரஹ்மர் ராஹிமீன் யா அக்ரமல் அக்ரமீன். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்கள் யாரெல்லாம் முன்னெடுத்து வந்து விட்டார்களோ யா அல்லாஹ், அவர்கள் செய்த அத்துணை பாவங்களை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அவர் எங்களை கருணையோடு வளர்த்தார்கள் யா அல்லாஹ். அவர் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். அவர்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். அவர்கள் கபர்களை சோனத்தின் பூஞ்சோலை ஆக்கி வைப்பாக யா அல்லாஹ். உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவாக யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்கள் யாரெல்லாம் ஹயாத்தோடு இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். அவர்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்வை கொடு யா அல்லாஹ். ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். ராஹத்தை கொடு யா அல்லாஹ். சிஹத்தை கொடு யா அல்லாஹ். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். அவர்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்ய பாக்கியத்தை வழங்குவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு யார் யாரெல்லாம் துஆ செய்ய சொல்லி அனுப்பினார்களோ யா அல்லாஹ், அவர் செய்த அத்துணை பாவங்களை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். அவர்கள் ஹாஜத்தை நிறைவேற்றி தந்தருள் புரிவாக யா அல்லாஹ். அவர்களுக்கு இந்த போர்டு ஹஜ் உம்ரா செய்த பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த அரஃபாவுடைய மைதானத்தை இருந்து கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். துல்ஹஜ் மாதம் பெரிய 9 அன்று அந்த அரஃபாவுடைய தினத்திலே ஹாஜிகளுக்கு என்ன கூலியை வழங்குவாக யா அல்லாஹ், அது போன்ற ஒரு கூலி எங்களுக்கும் வழங்குவாக யா அல்லாஹ். வரக்கூடிய ஆண்டு யா அல்லாஹ் ஹஜ் செய்யும் நசீபை எங்களுக்கு வழங்குவாக யா அல்லாஹ். எங்களுக்கும் குடும்பத்தார்களும் அனுப்புவாக யா அல்லாஹ்.
யா ரஹ்மர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பூரா உலக முஸ்லிமான மூமின ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை தீனுக்கு யாரெல்லாம் சேவை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாய் யா அல்லாஹ். அவர்களுடைய குடும்பத்தில் அவர் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். அவர்கள் அனைத்து காரியங்களும் லேசாக்கி கொடுவாய் யா அல்லாஹ். எங்கெல்லாம் இந்த தீனுடைய கல்வியை பற்றி மதரசாக்கள் இயங்கப்படுகின்றது யா அல்லாஹ், அந்த மதரசாக்களை கியாமத்தில் ஆபாதாக்கி யா அல்லாஹ். பல்வேறு ஆலிம்களை உலமாக்களை யா அல்லாஹ் ஒரு தீனின் பணியை சிறப்பிக்க தௌஃபீக் செய்வாய் யா அல்லாஹ். யா ரஹ்மர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன். எங்கள் குழந்தைகள் எல்லாம் சாலிஹான நல்லடியாளாக்கி அருள் புரிவாய் யா அல்லாஹ். அவர்களை தீன்தாரி ஆக்கி யா அல்லாஹ். அவர்களுக்கு யா அல்லாஹ் எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல் யா அல்லாஹ், உன்னுடைய அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கை முறை வாழ சொன்னார்களோ அந்த முறை வாழ தௌஃபீக் செய்வாய் யா அல்லாஹ். யா ரஹ்மர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன். யாரெல்லாம் பாலிகான பெண்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்கள் பாலிகான ஆண்களை திருமணம் தௌஃபீக் செய்வாய் யா அல்லாஹ். யாரெல்லாம் பாலிகான பெண்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ், அவர்கள் பாலிகான நல்ல சாலியான பெண்களை திருமணம் தௌஃபீக் செய்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ், அவர்கள் குழந்தை பாக்கியத்தை வழங்குவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் கடன்களை தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், உன்னுடைய கஜானங்களை மறைமுகமாக தந்து அவர்கள் கடன் எல்லாம் தௌஃபீக் செய்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் பரக்கச் செய்வாய் யா அல்லாஹ். எங்கள் பொருளாதாரத்தை பரக்கச் செய்வாய் யா அல்லாஹ். எங்கள் வியாபாரத்தில் பரக்கச் செய்வாய் யா அல்லாஹ். எங்கள் விவசாயத்தில் பரக்கச் செய்வாய் யா அல்லாஹ். எங்கள் தொழில்களில் பரக்கச் செய்வாய் யா அல்லாஹ். யா ரஹ்மர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன். யா அல்லாஹ், குடும்பத்தார்கள் சந்ததியினருக்கு ஹஜ் செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய அந்த நசீபை வழங்குவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் துஆவை கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். எங்கள் துஆவை கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் உனக்கு பல்வேறு தேவைகள் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்து வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவையை நீயே அறிந்திருக்கின்றாய் யா அல்லாஹ். எங்கள் அனைத்து தேவையை நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஹைரான நலவான விஷயத்தை கேட்டுக்கொண்டார்களோ அந்த நலவான விஷயங்கள் நாங்கள் உடனே கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த நலவான விஷயங்கள் தந்து கொண்டே இரு யா அல்லாஹ். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீமையான விஷயங்கள் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீமையான விஷயம் நாங்களும் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். அந்த தீமையான விஷயங்களை பாதுகாத்துக் கொண்டே இரு யா அல்லாஹ். اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد ولا كل شيء قدير. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا ونكون من الخاسرين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம் சிரமப்படுகின்றார்கள் யா அல்லாஹ், அவர்கள் நீயே உதவி செய்ய யா அல்லாஹ். குறிப்பா இந்த பலஸ்தீன் மக்கள் யா அல்லாஹ் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் யா அல்லாஹ். அவர்கள் சிறார்கள் குழந்தைகள் உணவில்லாமல் நீர் இல்லாமல் தத்தளிக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர் நீயே உதவி செய்ய யா அல்லாஹ்.
முஸ்லிமான மூமின் ஆண் பெண் அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கு யா அல்லாஹ். எங்கள் நாட்டுகளில் எங்கள் நல்ல ஆட்சியாளர் ஏற்படுத்திக் கொடு யா அல்லாஹ். நாங்கள் எப்படி சந்தோஷமா வாழ்கின்றோமோ அது போல எங்கள் குழந்தைகள் எங்கள் சந்ததிகள் சந்தோஷமா தௌஃபீக் செய்வாயா யா அல்லாஹ். கெட்ட ஆட்சியாளர் தீங்கிலிருந்து பாதுகாத்துடு யா அல்லாஹ். உன்னுடைய தீனுக்கு சாதகமா நல்ல ஆட்சியாளர்கள் ஏற்படுத்திக் கொடு யா அல்லாஹ். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.